ஸ்டாலின் தான் வருவார்.
ரொம்ப பிடிக்கும் விஜய்னா. கன்ஃபார்மாக 2016 விஜய் தான் எதிர்பார்க்குறோம். கன்ஃபார்மாக அவங்க தான் வருவாங்க.
மனுஷனுக்கு ஒரே கொள்கை, கல்யாணம்னா ஒன்று தான், அதே மாதிரி கட்சினாலும் ஒன்று தான்.
சரி சரி
திமுக பரம்பரை திமுக மாற்ற முடியாது அவங்கள.
இப்போ எங்கள் பிள்ளைங்க, எங்கள் குடும்பமே டிஎம்கே தான்.
சரி சரி.
விஜயை கொண்டு வந்ததே விஜயகாந்த் தான். விஜயகாந்த் இல்லாமல் விஜய் வரல. அது மிரட்டினாலும் பயந்துட முடியுங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் வந்த
மிரட்டினா ஒரு அரசியலுக்கு வர முடியாது விஜய்.
டிவிக்கு.
இல்லை, ஃபஸ்ட்டு அப்பா வந்து திமுக தான் அவங்க அப்போலேருந்து.
சரி சரி
அதுக்கப்புறம் நாங்கள் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ரசிகர்னா, தீவிர ரசிகர், அதில் தான் இருந்தேன்.
சரி சரி.
அவர் இறந்ததுக்கப்புறம் இப்போ தான் நான் தவெகவுக்கு மாறி இருக்கிறேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எப்படி நான் பார்க்குறீங்க விஜய் அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, நடிகராக பார்த்துக்கிட்டீங்க, வரவேற்பு இருக்குதானே?
ஒரு நல்ல ஒரு வரவேற்பு.
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
மயிலாடுதுறை
மயிலாடுதுறை. அங்கெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்க இந்த மாதிரி விஜயோட?
பரவாயில்ல, ஓரளவு நல்லாயிருக்கு.
உங்களுக்கு விஜயோட ஏதாவது பிடிச்ச படம் அப்படின்னா ஏதாவது இருக்கும்?
எல்லாமே பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்கும். ஆனால் 2026 அரசியல் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்குது.
இருக்குது. ஆனால் திமுக அதிமுக மாதிரி இவ்வளோ பெரிய கட்சி எதிர்த்துற முடியுமானா?
முடியும், முடியும்னு நினச்சா முடியும்.
முடியும், முடியும் நினைக்கிறேன். அது இந்த மாதிரி தளபதிக்கு படத்தில் வச்சுட்டாங்க.
ரொம்ப பிடிக்கும் விஜய்னா. கன்ஃபார்மாக 2016 விஜய் தான் எதிர்பார்க்குறோம். கன்ஃபார்மாக அவங்க தான் வருவாங்க.
அதை அதை நம்ம நம்பலாம் நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா எல்லாரும் இந்த காசெல்லாம் வாங்கிட்டு ஓட்டு மாற்றி போட்டுருவாங்க.
இல்லை, அப்படிலாம் இல்லை, எப்பொழுதுமே வந்தவங்களே வந்துட்டு இருக்காங்க. ஒரு சேஞ்ச் வேணும் கண்டிப்பாக. தமிழகத்துக்கு ஒரு சேஞ்ச் வேணும். கன்ஃபார்மாக விஜய் வந்தால் பெஸ்ட்டான ஒரு இது இருக்கும். எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கோம் எப்போ எலெக்ஷன் வரும்னு.
சரி,
எங்கள் எல்லா ஓட்டுமே விஜய்க்கு தான், நம்ம தளபதிக்கு தான்.
தளபதிக்கு தான். நீங்கள்
பிடிச்ச படம் கில்லி ஆல்வேஸ்.
வந்து இது வீட்டிலலாம் எத்தனை ஓட்டு இருக்குது சார்? ஏன்னா ஏதோ ஒரு கட்சிக்கு போட்டுக்கு இருந்திருப்பீங்க. இதுலேருந்து எத்தனை ஓட்டு தாவைக்காக்கி போடுவீங்க சார்?
எங்கள் வீட்டில் இருந்துங்களா? எங்கள் வீட்லேயே ஒரு 20 பேர் இருக்கோம்.
சரி,
20 பேர் ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலி எல்லாமே விஜய் தான். எல்லாருமே ஃபேவரட் ஹீரோ விஜய் தான். ஹீரோன்னு இல்லாமல் அவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்ற ஒரு இது வந்து எங்களுக்கு இருக்குது.
நம்பிக்கை இருக்குது.
அதனால்
அப்போ ஃபேமிலியோட நீங்கள் வந்து தாவைக்கால அதாவது கட்சியில் இணைஞ்சிருக்கலாம் சார், இல்லைன்னா ஓட்டு கட்சியில் பண்ணியிருக்காங்க.
இருக்கும். எங்கள் ஹஸ்பண்டு இது பண்ணியிருக்காங்க. இருக்காங்க, உறுப்பினராக இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில் இருந்தீங்க?
டிஎம்கேல தான், டிஎம்கேல இருந்தேன்.
டிஎம்கேல இருந்தீங்க. எப்படி நான் டிஎம்கே டு டிவிகே?
ஆமாம். இல்லை, ஃபஸ்ட்டு அப்பா வந்து திமுக தான் அவங்க அப்போலேருந்து.
சரி சரி
அதுக்கப்புறம் நாங்கள் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ரசிகர்னா, தீவிர ரசிகர், அதில் தான் இருந்தேன்.
சரி சரி.
அவர் இறந்ததுக்கப்புறம் இப்போ தான் நான் தவெகவுக்கு மாறி இருக்கிறேன்.
தாவைக்கு மாறுங்க.
ஆமாம்,
அப்போ அந்த விஜயா அந்த ரொம்ப பேர் சொல்கிறத கேட்க முடியுது, விஜயா அந்த விட்டுட்டோம், விஜயை விட்டுறக்கூடாது அப்படின்னு இந்த கருத்து எப்படி?
கண்டிப்பாக உண்மையான வார்த்தை.
ம்
ஏன்னா விஜயை கொண்டு வந்ததே விஜயகாந்த் தான்.
சரி.
விஜயகாந்த் இல்லாமல் விஜய் வரல. அதனால் டெஃபினெட்லி அவருக்குள்ளே அந்த கெப்பாசிட்டி மரியாதை இவருக்கும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி அதிமுக கூட கூட்டணி வச்சார், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு.
கூட்டணி வேண்டாம், தனிச்சு நிற்கணும்.
கூட்டணி வேண்டாம். என்ன காரணம்? அப்படி தனிச்சு தான்.
இல்லை இல்லை கூட்டணியே வேண்டாங்க.
சரி.
ஏன்னா இத்தனை ஆண்டு கால ஆட்சியில் கூட்டணி வச்சு தான் ரெண்டு கட்சி தான் ஆளுது.
ம்.
கூட்டணியே இல்லாமல் விஜயகாந்த் வந்திருக்க வாய்ப்பு இருந்தது. ஆனால் வந்தார், மக்கள் அவர் சப்போர்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஆனால் வருத்தப்படுறாங்க. இப்போ அவருக்கு பதிலாக தளபதி வந்திருக்காப்புல, வந்து வரட்டும்.
தளபதி வந்திருக்காரு. நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? இவர் திமுக காரரு ஒரு தவெகக்கு மாறுது? ஏன்னா நேரடி எதிரியா பாக்குறாங்க.
இது என்னென்னா எதிரி இருக்குது, எதிரியெல்லாம் கிடையாது.
இல்லை, நீங்க இப்போ உங்க கூடயே வந்து உங்க இப்போ திமுக இருந்த கட்சிக்காரங்க இருந்திருப்பாங்க, உங்க நண்பர்கள் இருந்திருப்பாங்க, என்னென்ன சொல்றாங்க?
இருக்காங்க, எல்லாருமே இருப்பாங்க, எல்லாருமே இருக்காங்க, சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
சப்போர்ட்டிவா இருக்காங்க.
இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது, மிரட்டெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இல்லை, இந்த மாதிரி ஒரு மிரட்டல். சரி, இல்லை அந்த மாதிரிலாம் வந்த
மிரட்டினாலாம் பயந்துட முடியுங்களா? மிரட்டினா ஒரு அரசியலுக்கே வர முடியாது விஜய்.
இல்லை, நான் உங்களுக்கு ஒரு மிரட்டல் கேட்குறேன்.
எங்களுக்கெல்லாம் மிரட்டல்லாம் வராதுண்ணா.
அப்போ குடும்பமே மாறிட்டீங்களே, இவ்வளவு வாக்குகள்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, எல்லாம் ஒரு மாற்றத்துக்காக தான்.
சரி, ஆனால் இப்போ அப்பா வந்து எந்த இதில் இருக்காருண்ணா?
அப்பாலாம் திமுக, பரம்பரை திமுக, மாற்ற முடியாது அவங்கள.
பரம்பரை திமுக, பரம்பரை திமுக பிளட்டு மாற்ற முடியாது.
ஆமாம், அவங்களெல்லாம் மாற்ற முடியாதுண்ணா.
இல்லை, அவங்ககிட்ட தான் ஏதாவது சொல்லியிருக்கீங்களாண்ணா, அந்த மாதிரி விஜய் வர்றாரு, மாற்றத்தை கொடுப்பாரு?
இல்லைண்ணா, நானும் அதெல்லாம் கன்சல்ட் பண்ணலண்ணா, பண்ணலைண்ணா.
கன்சல்ட் பண்ணல. சரி, அப்பாட்ட ரெண்டு ரெண்டு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
வேணா கேட்டுங்க.
எந்த கட்சி இந்த 2026 தேர்தல்?
நாங்கள் டிஎம்கே, நாங்கள் கடைசி வரலும் டிஎம்கே தான்.
டிஎம்கே தான். டிஎம்கே தான். என்ன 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 காரணம்?
அதில் எந்த மாறுதலும் கிடையாது.
என்ன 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 காரணமா அந்த?
ஒரு கட்சின்னா ஒரு கட்சி தான்.
சரி
இதில் போய் அதில் போய் அதில் போய் இதில் போய் அது கட்சி கிடையாது.
சரி
மனுஷனுக்கு ஒரே கொள்கை.
சரி சரி சரி.
கல்யாணம்னா ஒன்று தான், அதேமாதிரி கட்சின்னாலும் ஒன்று தான்.
இல்லை, ஒருவேளை இப்போ வந்து கட்சி வந்து நல்லது பண்ணலை.
நான் அதாவது நல்லது பண்ணுறாங்களோ பண்ணுறியோ அதை பற்றி கிடையாது.
சரி
கட்சி என்பது ஒரு கொள்கை, அதை மாற்றவும் முடியாது.
சரி சரி
அப்படி நீ மாறணும்னு நினச்சி அந்த சின்னத்தில் ஓட்டு போடாம போடாம கூட அந்த ஓட்டு உனக்கு அங்கே விழாது, அந்த சின்னத்துக்கு தான் போகும்.
சரி, கை அங்கே தான் போகுது. ஆ சரி.
அதுதான் கட்சி.
இல்லை, நீங்கள் இப்போ ரொம்ப பேர் அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் வந்து உங்கள் வீட்டில் இருக்க இப்போ பிள்ளைகள் அவங்கெல்லாம் வந்து விஜய் மாதிரி உள்ள கட்சிக்காரங்க உள்ள போகிறாங்க.
இப்போ எங்கள் பிள்ளைங்க எங்கள் குடும்பமே டிஎம்கே தான்.
சரி
இதுக்கு என்னடா மாறுதுன்னு சொன்னாக்கா அதுக்கு தடையை நான் இல்லை, புரியுதா?
சரி.
நல்லதை நாட்டுக்கு செய்கிறவங்க நிச்சயம் வருவாங்க.
இல்லை, உங்கள் பையன் இவரே வந்து இப்போ தவெகக்கு மாறிட்டாருங்கிறாரு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் ஒரே வார்த்தையை முடிச்சுக்கிட்டேன்.
சரி சரி.
அது அவங்கவுங்க விருப்பம். இப்போ என்னுடைய கடமைங்கிறது வேறு.
ம்
இப்போ பிள்ளைகள்லாம் பிரிஞ்சு போச்சு, அது எதுவும் ஒரு லேஜுக்கு போகுது.
ம் சரி.
அது விருப்பம் அப்படி தானே நடக்க முடியும்.
ஆனால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க விஜயோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் அதை பார்க்க முடியாது. நாங்கள் விஜயோட அரசியலை நாங்கள் பார்க்க வரல.
சரி,
இப்போ என்ன அரசியல் நடக்குதோ அதை தான் நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ 2026 ஸ்டாலின் வருவாரா விஜய் வருவாரா?
நான்
உங்களுக்கு ஸ்டாலின் தான் வருவார்.
ஸ்டாலின் தான் வருவார்,
போட்டி தான்.
போட்டி தான்.